இந்த பூமியில இயற்கையா படைக்கப்பட்ட எல்லாமே மனுஷனுடைய நன்மைக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. எங்க வீட்டு பக்கத்துல எருக்க செடி நிறைய உண்டு. நான் இதெல்லாம் காட்டு செடி போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, இது வந்து இந்த கால் வலிக்கு, தீராத கால் வலி இருக்குன்னா இந்த இலைய, நல்ல பழுத்த இலைய பறிச்சுட்டு போய் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அதை கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு அந்த காலில் அந்த இலையையும் அப்படியே வச்சு ஊற்றிட்டு இருந்தோம்னா சீக்கிரத்தில் 2-3 நாட்கள் செஞ்சாலே போதும், கால் வலி குணமாகும் அப்படின்னாங்க. நான் இதை பெரிய லெவலில் எடுக்கலை. ஆனால் எங்கள் வீட்டுக்காரருக்கு 2-3 நாட்களாக கொஞ்சம் கால் வலி. சரி, அம்மா சொன்ன அந்த இது ஞாபகம் வந்தது. உடனே போய் அந்த எருக்க இலையை பறிச்சுட்டு வந்து ஒரு சட்டியில் தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க வச்சேன். கொதிக்க வச்ச தண்ணியை வச்சுட்டு அந்த எங்கள் வீட்டுக்காரருக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு அதில் ஊற்றுவோன்னு சொல்லி அந்த முட்டில் அவிச்ச அந்த உள்ளே இருக்கிற இலைகள் எல்லாம் அந்த மூட்டில் வச்சுட்டு ஒரு சொம்பு எடுத்து கொஞ்சம் அப்படியே சூடாக ஊற்றுனேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் நான் ரொம்ப சூடாக ஊற்றிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு நானே ஊற்றிக்கிறேன் நாங்கள். சரின்னு சொல்லி அவங்க இப்படி ஊற்ற ஊற்ற 2 மிராக்கிள், ஒரு 3-4 நாள் தான் ஊற்றிருக்காங்க. கால் வலி நல்லா கிளியர் ஆச்சு. ரொம்ப எங்கள் வீட்டுக்காரர் வெல்டர். அப்போது சுத்தியலை வச்சு வர்ற வண்டிகளில் எதையோ ஒன்று அடிக்கும்போது அவங்களுடைய இடது கையில் உள்ள பெருவிரல் அடிபட்டு அது மடங்கவே செய்யாது. இப்போ 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக ஊற்றுனாங்க பார்த்தீங்களா? அதில் ஒரு பெரிய மிராக்கள் என்னென்னா, அந்த எருக்க இலை தண்ணி பட்டு பட்டு அந்த சுண்டு விரல் வந்து என்ன ஆச்சுன்னா நேர நல்லா மடங்கி எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அதனால இயற்கையாக இருக்கிற எந்த செடிகளையும் இது இவ்வளோதானே அப்படின்னு ஒன்று நினைக்காதீங்க. அதில் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு ஏதோ ஒரு மருந்து அதில் இருக்குது. கட்டாயமாக பயன்படுத்தி பாருங்க. இப்போ யாரை பார்த்தாலும் கால் வலின்னு தான் கஷ்டப்படுறாங்க. தயவு செய்து கால் வலி இருக்கிறவங்க கண்ட கண்ட மாத்திரையை போடுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டுக்கு முன்னால் இருக்கிற எருக்க இலையை பறிச்சுட்டு வந்து அவிச்சு இப்படி பயன்படுத்துங்க. கட்டாயமாக கால் வலி சரியாகும்.